Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல்நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர். மாட்டிச்சா? தூக்குடா தூக்குடா தூக்குடா, வா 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 வா. Hi guys, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடான்னு பார்க்காதீங்க, சட்டை சட்டை எல்லாம் கையில் அருவாலாம் வச்சுருக்கேன்னு. ஒன்றும் இல்லை, எங்கள் ஊர் ஆற்றுல தண்ணி குறைஞ்சிச்சின்னு சொன்னாங்க. அதனால் மீன் பிடிக்க போகலான்னு சொல்லிட்டு நானும் என் பங்காளியாக அண்ணனும் மீன் பிடிக்க போகிறோம். ரெண்டு பேர் தான் போகிறோம், இன்னும் ரெண்டு பேர் வந்துட்டு இருக்காங்க. போயிட்டு ஆற்றுல தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம், மீன் இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கொசு வலை எடுத்துகிட்டு போகிறோம். மெயின் ஹைலைட்டே அதான், கொசு வலையில் மீன் பிடிக்க போகிறோம் இன்றைக்கி. நாங்கள் ஆற்று பக்கத்தில் வந்துட்டோம். இதுதான் நம்ம வீட்டு மோட்ரு. இங்கே இருந்தால் வயலுக்கெல்லாம் தண்ணி பார்ப்போம். இந்த ஆற்றுக்கு வந்தாச்சு.
தண்ணி குறைஞ்சிட்டு அவ்வளோ ரெண்டா இருக்கு.
ஆற்றுல தண்ணி கம்மியாக தான் உள்ளது. இதில் தான் நாங்கள் மீன் பிடிக்க போகிறோம். இந்த அமேசான் காடு இறங்கு. ஏ, அங்கே சிலேப்பி போகுதுடா.
அதான் அதான்
மீன் இருக்குங்க காய்ஸ். நம்ம இறங்குறோம், இறங்கி பிடிக்கிறோம்,
சமைக்கிறோம்.
நைட்டு சமைக்கிறோம்.
இல்லை அலப்பறையில போறான்.
அலப்பற ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அருள் வந்துட்டான். இனிமேல் சின்ராசை கையிலே பிடிக்க முடியாது.
அப்படியா?
புடி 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 புடி. டேய் வாடா.
அது புடியா அம்சு
வா வா வா,
ஜூட்டா போடுங்க.
இழுத்து போடுறா.
போடு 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 போடு. யாராச்சும் மீச்சு ஒண்ணுமா போறியாடா தோரு.
நான் என்ன சொல்றேன்,
பிச்சு விட்டா
ம்,
தூக்கிலாங்கிறேன்.
பிச்சு விட்டாடா.
ஊற்றி வரோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு?
ஏய் கெளியர் இருக்கு.
ஃப்ரெண்ட் கெளுத்தி இருக்கு ஃப்ரெண்ட், கெளுத்தி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்னடா அது டேங்க் கிளீனராடா?
இல்லை மிக்குதா
ம், இது அவ்வளோ பெருசு.
ஆ சின்
கடை கை வை.
இங்கே பாரு எவ்வளோ பெரிய டேங்க் கிளீனர். இங்கே பாரு எத்தனை டேங்க் கிளீனர் நிற்குது.
என்ன
என்னடா நிற்குது?
இந்தா
சிலேப்பியை கேட்டேன்டா.
இல்லை, பெரிய
டேங்க் கிளீனரா ஃப்ரெண்ட்ஸ்.
மாப்பிள
ஏதோ மீனை நிற்கிதான் ஃப்ரெண்ட்.
பாம்புடா,
பாம்பு வேறையா? அங்கிட்டு ஓடிச்சு ஒரு பாம்பு, ஓடிச்சு ஓடிச்சு பாம்பு ஓடிச்சு.
வந்துட்டு போயிடும்.
பாம்போட மீன் காணாம்.
மீன் காணாம இருக்குடா இருக்குடா.
அணைக்கட்டாரில் இங்கிட்டு ஓரமா.
எங்கடா இருக்கு?
என்னாச்சு?
ஓடிடுச்சா? வெற்றிகரமாக ஒண்டிமுத்து அவர்கள் சிலேபியை பிடித்து விட்டார்.
எவ்வளவு பெரிய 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 மீன் பாருங்க பிரான்.
பெரிய மீன் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு மூன்றாம் கண்ணில் தெரிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏ நடுவில் மட்டும் சென்டரில் ஏற்றி விட்றா. அப்படின்னா சத்தம் கேட்குது. ஏய் தூக்குடா தூக்குடா தூக்குடா. உள்ள விழுந்துச்சா வெளியே விழுந்துச்சான்னு தெரியலடா.
உள்ள வெளியில வந்துச்சுடா,
என்ன அது?
சிலேபிடா.
வெளியில வந்துச்சுடா,
இங்கே காட்டு.
வெளியில வந்து.
டேய் ஒரு சிலேபி இருந்துச்சுடா.
ஏ சிலேபி இருக்குடா இருக்குடா இருக்குடா.
ஒன்றும் இல்லை. ஒரு பாம்பு ஃப்ரெண்ட்ஸ், பாம்பு. இங்க பாருங்க, எங்கடா அந்த பாம்பு காணா? ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்
எனக்கு ஏதோ ஒரு ஓட்டக்குள்ள போயிடுச்சு, ஓட்டக்குள்ள போயிடுச்சு.
எங்கடா அந்த பாம்பையும் காணாடா.
சிலேபி ஒன்று பெருசு விழுந்துருச்சுடா உள்ள.
ஃப்ரெண்ட்ஸ் கெண்டை கொஞ்சம் பாண்டி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஏ பாம்பு போடு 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 போடு.
இழுத்து போடுறா. இல்ல நீ இல்லடா அங்கிட்டு, என்ன கொஞ்சம் போடா அங்கிட்டு.
ஏ என்னாச்சு மீனா?
நீ மீன்டையா?
என்னடா
சென்டர்ல பாருலடி, தூக்குடா.
இல்ல இறங்கிடுச்சு.
பாரு பாரு பாரு. சரி தூக்கு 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 தூக்கு.
கெண்டதான்.
இல்லை
இவ்வளோ நேரம்லாம் நிற்காரா, தூக்குடா.
தூக்கியா?
பரவாயில்லண்ணா.
இதெல்லாம் செத்தலா இது வள்ளி கொடி இருந்துச்சுன்னா அப்படியே நிற்கும். அதுலயே ஓடுற தண்ணி மாதிரி தானே இருக்கு.
கெண்டதான்.
அம்மா
ஒரு இழுத்து முடியாங்க.
ஒன்றும் இல்லை. சரி பார்த்து பார்த்து போடு பார்த்து போடு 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 போடு. சென்டரில் மிதிக்கவா?
தூக்கு தூக்கு தூக்கு.
தூக்கு தூக்கு. இதுக்கு மேலே ஒரு ஆள் இன்னும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் இருக்கே. என்ன அடிச்சிருக்குங்க ஏந்தா?
எங்கே ஃப்ரெண்ட்ஸ்?
நீ இருக்க மொத்த.
நான் பண்ண மாட்டானா?
எல்லாம் இழுத்து கொண்டு போடா, உள்ளே போ.
ஒரு டைம் மட்டும் தான் அடிப்பான். இங்கே தான் அடிப்பான். இது மட்டும்தான் அடிப்பான். போன முறை பண்ணால ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி
ம்
வரவா?
அதே தான். நம்மளுக்கு அடிக்க மாட்டான். நம்ம சொல்ல வேண்டியதை நம்ம சொல்லிடுவோம். எல்லாம் பண்ணுறது எல்லாமே அவ்வளோதான்.
பாத்துரா. தூக்கு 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 தூக்குடா, உடனே தூக்கிடு.
ஃப்ரெண்ட்ஸ் சீக்கிரம் தூக்கு தூக்கு, வேற மீன் போயிட போகுது. காட்டு. ஓகே ஓகே, ஏ பையன் பாட்டா, பையன் காட்டுறடே. மாட்டிச்சா? ஏ தூக்குடா தூக்குடா தூக்குடா, வா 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 வா. இங்க மாட்டிச்சா இல்லையா?
மாட்டிக்கிச்சா மாட்டிக்கிச்சா பெருசியா? சரியான பெருசுடா சிலேபி.
எங்கடா?
இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் மாட்டிருச்சு ஃப்ரெண்ட்ஸ், மாட்டிருச்சு.
ஓ
ம்
ம் சரிண்ணா.
ஓகே.
பிடிச்சா இல்லையா?
புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன்.
சிலுவால விட்றா. இதாண்டா இது ஒண்ணு
யாருக்கிட்ட?
கல்லாமா.
நேற்று பிடிச்ச அதே அளவு. அரை ஒருத்த புள்ள இருக்குடா.
இந்த பார்க்கலாம். ம்
ஏய், இன்னும் பெரிய முட்டாசு முடிஞ்சடா.
இதான் அதான் நாட்டுக்கு பாரு.
ராட்டு ஒன்று அங்கிட்ட ஓடுது ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கே ஓடிச்சு.
அவன் வீடியோ பண்ணி தெரியுமா? ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பி செத்து.
ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும். ஹாய் ஹாய் சொல்லு. ஹாய், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.